வணக்கம் யூடியூப் நேயர்களே. இப்போ யோகனா பிரின்ஸ் என்ன படம் பாப்பா அது?
ராபிட்.
ராபிட். அடுத்து இது என்ன படம்?
இயற்கை காட்சி.
இயற்கை இயற்கை காட்சி.
காட்சி.
அடுத்து
டக்கு.
டக்கு. சரி, அடுத்து
இது வந்து ஸ்னோமேன்.
என்ன பேர்?
ஸ்னோமேன்.
ஸ்னோமேனா?
ம் ட்ரெயின்.
ஆ, அடுத்து ட்ரெயின். பரவாயில்ல, நல்லா இருக்க ட்ரெயின். இது வந்து நீயாக வரைஞ்சது என்ன?
ஆமாம் ஆமாம்.
நீயாக வரைஞ்சது.
Day and night.
சரி, இது என்ன பேர்?
Day and night.
Day and night. Ah, super. Ah, ஏ அப்பா பிறந்தநாள் கேட்க மாதிரி இருக்கு.
Cake.
சரி,
Candies.
என்னது அப்படின்னா தமிழ் என்னது?
Candies. Chocolate.
ஆ, chocolate.
Banyan dance.
என்ன பேர் அப்படின்னா தமிழ் என்னது?
Banyan dance. தெரியாது.
சரி, ரைட்டு. அடுத்து
ராக்கெட்.
ராக்கெட். ஆ, ரைட்டு.
ஷிப், படகு.
படகு.
Plants and trees.
தமிழில் மரமா?
ஆமாம்.
சரி, அடுத்து
இது வந்து லேடி பக்.
இது ஆமையா? ஆ, அப்புறம்
லேடி பக்.
நண்டு.
வண்டா?
ஆ.
ஆ, சரி, லேடி வண்டு. சரி.
பீஸா.
ஆ, பீஸா, பர்கர் பீஸாவா?
பீட்சா. ஆமாம்.
சரி சரி, very good.
Heart plant.
God plan அப்படின்னா மரமா? செடி.
சும்மா.
ஆ,
ஷாப்பிங் பேக்.
ஷாப்பிங் பேக். சரி, அடுத்து Driving நீ போல் நீயே வரைஞ்சதுன்னா சூப்பராக இருக்க.
Rainbow flower. ஆமாம்.
ஆ, அடுத்து Christmas tree.
Christmas tree.
ஆ, சரி சரி.
Chocolate bar.
Chocolate boy.
YouTube logo.
Ah, YouTube logo.
Logo.
Ah, elephant யானையா?
Elephant. ஆமாம்.
சரி, இது அப்படின்னா பொம்மையா?
மிக்கி மவுஸ். ஆமாம்.
பொம்மை. ஆமாம், ஐயோ.
ஆ, சரி.
Heart lollipop.
Hot lollipop super, நல்லாயிருக்கு.
Ice cream.
Ice cream. இது என்ன ஐஸ்கிரீமு? வெண்ணிலா ஐஸ்கிரீமா?
ஆமாம்.
சரி, வெண்ணிலா ஐஸ்கிரீம். இது ராபிட் ஹவுஸ் வீடுனா?
ராபிட் ஹவுஸ். ஆமாம்.
ஆ, சரி.
Notebook.
Note book. Ah, gift box.
Gift box.
ஏரியாவில் போட்டுருக்கோம்.
Cherries.
என்ன பேர்?
Cherry.
சரி பழமா?
ம் Bandage.
சரி ஃப்ரூட். சரி. Bandage. ஆ, அப்போ ஏகப்பட்ட வரைஞ்சிருக்கு.
Rabbit bubble tea.
ரா அப்படியே என்னது?
Rabbit bubble tea.
Raman பப்ளியா? சரி, அடுத்து Hot ice cream.
Hot ice cream. Fridge.
Fridge.
Lipstick.
Lipstick எல்லாம் நீ வரைஞ்சதான்.
ஆமாம். பிகாச்சு.
என்னது?
பிகாச்சு.
பிக்காச்சு முயல். அது பொம்மை, அது ஒரு சரி.
ஆ, அது பொம்மை.
டிவியில்.
இது Beer lollipop.
Beer lollipop.
Ah,
Rabbit phone.
Rabbit phone.
Juice.
Juice. என்ன ஜூஸு?
இது ஆரஞ்சு ஜூஸ்.
லெமன் ஜூஸா? ஆ, Orange juice.
Butterfly.
ஆ, butterfly பட்டாம்பூச்சி.
கேட்.
கேட்டு பூனையா?
ஆமாம். இது ஒரு சாக்லேட்.
ஆ, சாக்லேட். இது மாடல் சாக்லேட்டு.
இது வந்து இந்த கிளாஸ்ல வந்து தண்ணி.
ஆ, வாட்டர் வாட்டர் தண்ணி, கிளாஸ் வாட்டர்.
இதையுமா?
இது என்னது?
வாட்டர்மெலன்.
வாட்டர் மெலனா வெட்டி வச்சுருக்கேண்ணே.
ஆமாம்.
நல்லாயிருக்கு படம்.
இது வந்து கொரியன் ஹாட்.
கொரியர்.
ஹாட்.
ஆ.
B T S logo.
என்ன பேர்?
B T S logo.
அப்படின்னா தமிழ் என்ன மீனிங்கு?
அதான் பிடிஎஸ் இன்னொன்று இருக்கும், அதோட லோகோ.
சரி சரி, அடுத்து.
இது வந்து பிளாக் பிங்கோட லோகோ. Rabbit lollipop.
ஆ, இது அப்படியே காமிச்சு. இது வேறையா? இது வேற என்ன
French fries.
அப்படின்னா?
French fries சாப்பிடுவோம்ல.
ஓ, அது சாப்பாடு ஐட்டமா? சரி, அடுத்து ஃபுட்டு.
Hot biscuit stick.
ஓ, stick stick biscuit.
Cookies.
Cookies அப்படின்னா Cookies என்னது?
Milk shake. இந்த ஒரு பிஸ்கெட் மாதிரி இருக்கும்ல, அது பிஸ்கெட்.
ஓ, அதுவா?
ஆ, மில்க் ஷேக்.
மில்க் ஷேக். ஆ, நல்லாயிருக்கும் மில்க் ஷேக் ஷேக்.
இது வந்து ஒரு ஹவுஸ்.
இது பூரா நீயே வரைஞ்சது.
ஆமாம்.
ஆ, அடுத்து.
இது வந்து Pikachu lollipop.
Pikachu lollipop.
Unicorn glass.
Unicorn glass. சரி,
Cat cup.
என்ன பேர்?
Cat cup.
Gate கப்பா?
ம் ஆஹா, கேட்டு கேட் மாதிரி கப்பு.
கே கப் கேக்கா? கேட்டுனா
இது வந்து இன்னொரு ice cream type two
ice cream type two.
cat, இன்னொன்று கேட்.
இன்னொரு கேட். அடுத்து
இது வந்து டோனட்.
என்ன பேர்?
டோனட்.
அப்படின்னா என்னது தமிழ் என்னது?
அது ஒரு வந்து பொம்மை இல்லை, அது வந்து ரவுண்டாக இருக்கும், அது சாப்பிட்றது.
பொம்மையா? ஆ, ஓ, சாப்பிட்றது ஸ்நாக்ஸ் அது.
ஃப்ளவர் வித் வாஸ்.
ஆ சரி, அப்படின்னா இது என்னது?
அது வந்து ஃப்ளவரில் வந்து ஃப்ளவரில் ஒரு பூந்தொட்டி மாதிரி இருக்கும்ல, அது.
ஓ, தொட்டி வந்து வளருது.
இது வந்து வந்து ஃப்ளையிங் ஹாட்.
ஃப்ளைன் காட் பறக்கிறது தான். ஆ, Bubble டீனா?
Bubble tea. Bubble டீனா நம்ம காஃபி குடிப்போம்ல, அது வந்து உள்ளே வந்து பபிள்ஸ் பபிள்ஸ் மாதிரி
ஆமாம். ஓ சரி, உருண்டை உருண்டையாக இருக்கும்ண்ணா. சரி சரி, அதான் பபுள் டீயா?
ஆமாம். கிக்கெட் சாக்லேட்.
ஆ, சாக்லேட்டு.
ம் இது ரோஸ்.
ரோஸ் பூ. ஆ,
இது வந்து ரெயின்போ.
ரெயின்போ.
இது வந்து ரசகுல்லா.
ரசகுல்லா. ஆ, ரசகுல்லாவா? ஆ சரி.
பை.
ஆ,
Solar system.
Solar light, சூரியன், சன்.
ஆமாம், சோலார் சோலார்.
ஆ
இது வந்து சம் ரோட்ஸ் டிராஃபிக் ரூல்ஸ்.
ஆ சரி.
இது வந்து
அது வந்து நோட்டு.
மூன் வித் டெடி.
அப்படின்னா?
அப்படின்னா வந்து மூணில் சும்மா டெடி பியர் வந்து.
ஓ, டெக்கரேஷன் மாதிரிக்கா அப்படி.
ம் இமுஞ்சி.
அப்படின்னா?
இந்த நம்ம ஃபோனில் இப்படி ரிப்ளை பண்ணுவோம்ல, இந்த ஸ்மைலி.
ஆ சரி சரி, பூ பொம்மை மாதிரி அது. ஆ, இது பூரா நீ வரைஞ்சது.
லாஸ்ட் டிராயிங் ஒரு வந்து rainbow flower.
ஆ, இது என்னது? Rainbow flower. Super, வாழ்த்துக்கள், காட் பிளஸ். நல்லா வரைஞ்சிருக்கே, கை விடு.
Thank you.
இது யூடியூப் சேனலில் போட்டு விட்டோன்னா
Thank you.
இது எப்படி?